أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய அருளும் கிருபையும் நம் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள் மீதும் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்ட அனைவரின் மீதும், குறிப்பாக அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே அமர்ந்து மார்க்க உபதேசத்தை பொறுமையுடன் கேட்டுக்கொண்டிருக்கின்ற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தலை சிறந்த சமூகம் எனக்கு தரப்பட்டிருக்கின்ற தலைப்பு.
தலை சிறந்த சமூகம் என்று குர்ஆனிலும் ஹதீஸ்களிலும் சொல்லப்படுகின்ற சமூகம் யார்? நாமா? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தான் குர்ஆனும் ஹதீசுகளும் தலை சிறந்த சமூகம் என்று சொல்கின்றது. அந்த குறிப்பிட்ட சமூகம் யார்? அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த அவர்களுடைய தோழர்கள். ஹைருல் குரூனி கர்னி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சமூகங்களில் சிறந்தவர்கள் எனது காலத்தை சார்ந்தவர்கள். சும்மல்லதீன யலூனஹும் சும்மல்லதீன யலூனஹும், அதற்கு பிறகு சிறந்தவர்கள் அதற்கு அடுத்த வந்த தலைமுறை. இப்ப மக்களிலேயே சிறந்தவர்கள், மக்களிலேயே சிறந்தவர்கள் யார் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் வாழ்ந்து அவர்களுடன் சேர்ந்து மார்க்கத்துக்காக போராடி பல்வேறு தியாகங்களை செய்து அல்லாஹ் விரும்பக்கூடிய அடிப்படையில் வாழ்ந்து மரணித்த அந்த சஹாபாக்களுடைய சமூகம்தான் மனித குலத்திலேயே சிறந்த சமூகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த சிறப்பை நபி அவர்களுக்கு பிறகு வந்த சமூகங்களில் சிறந்தவர்கள் என்று அவர்கள் சொல்லவில்லை. ஹைருல் குரூன், சமூகங்களில் எல்லாம் சிறந்த சமூகம். ஹைருன் நாஸ், மக்களில் எல்லாம் சிறந்தவர்கள். அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பல்வேறு சமூகங்கள் வந்திருக்கின்றது, பல நபிமார்கள் வந்திருக்கின்றார்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் உருவாகி இருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் விட முந்திய சமூகம் பின்வரக்கூடிய சமூகம், முந்திய மக்கள் பின்வரக்கூடிய மக்கள், எல்லா சமூகங்களிலும் சிறந்தவர்கள் யார்? சஹாபாக்கள். யார்? சஹாபாக்கள். அதற்கு பிறகு அந்த சஹாபாக்களுக்கு அடுத்து வந்த தாபிஈன்கள், அதற்கு பிறகு அந்த தாபிஈன்களை அடுத்து வந்த தபஉ தாபிஈன்கள், இவர்கள்தான் அல் குரூனுல் முஃபத்தலா, சிறப்பிக்கப்பட்ட காலத்தவர்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சிறப்பிக்கப்பட்ட காலத்தவர்கள் என்றால் இந்த மூன்று தலைமுறையினர், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள்.
அல்லாஹ்வும் அல் குர்ஆனில் நேரடியாகவே சஹாபாக்களை பார்த்து பேசுகின்றான். குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் தான் சிறந்த சமூகமாக இருக்கின்றீர்கள். குன்தும் ஹைர உம்மா, இந்த உம்மத் மனித குலத்திலேயே சிறந்தவர்கள் நீங்கள் தான். நிறைய பேர் இந்த ஆயத்தை நம்ம எடுத்து பேசுறோம், இதை நமக்கு நம்ம பொருத்திக்கிறோம். ஆனா உண்மையிலே இந்த சிறப்பு நமக்கெல்லாம் கிடையாது. நம்ம செஞ்சா கிடைக்கும், செய்யாட்டினா கிடைக்காது. ஆனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்படி சொல்கின்றான், இதை நீங்கள் செய்தால் உங்களுக்கு நீங்கள் சிறந்த சமூகமாக இருப்பீர்கள்னு அல்லாஹ் சொல்லல, நீங்க தான் சிறந்த சமூகமா இருக்கிறீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளிவந்த சமூகங்களிலேயே சிறந்த சமூகமாக நீங்கள் தான் இருக்கின்றீர்கள். அல்லாஹ் யாரை பார்த்து அப்படி சொல்றான்? சஹாபாக்களை பார்த்து தான் இந்த ஆயத்து நேரடியாக பேசியது. இப்ப நபித்தோழர்களுக்கு அல்லாஹ் ஒரு அங்கீகாரம் தருகின்றான், நீங்கள் தான் சிறந்த சமூகம். தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள். இப்ப சஹாபாக்களுக்கு பிறகு யாரெல்லாம் அந்த காரியத்தை செய்யறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் அந்த சிறப்பை தருவான். ஆனால் இந்த ஆயத்தில் அல்லாஹ்வுடைய அங்கீகாரத்தை பெற்றவர்கள் என்றால் நேரடியாகவே அல்லாஹ்வுடைய வார்த்தையால் அங்கீகாரம் கொடுக்கப்பட்டவர்கள், சிறந்த சமூகமாக இருக்கின்றீர்கள் என்று அல்லாஹ் அங்கீகாரம் கொடுக்கிறான் என்றால் அது யாருக்கு? அது சஹாபாக்களுக்கு தான். ஏன்னா நீங்க நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கின்றீர்கள். கதாலிக ஜஅல்நாக்கும் உம்மத்தம் வசத்தா, இவ்வாறே உங்களை சிறந்த சமூகமாக நாம் ஆக்கியிருக்கின்றோம். இந்த ஆயத்தை நம்ம படிக்கிறோம். இப்ப இது நம்மளை பத்தி பேசுதுன்னு நமக்கு தோணும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தை இறக்கிய போது யாரை பார்த்து இப்படி பேசினான்? சஹாபாக்களை பார்த்து தான் அல்லாஹ் முதன் முதலில் இவ்வாறு பேசுகின்றான். அல்லாஹ் என்ன சொல்கின்றான்? கதாலிக ஜஅல்நாக்கும், உங்களை நாம் ஆக்கி இருக்கின்றோம். உம்மத்தம் வசத்தா, சிறந்த சமூகமாக ஆக்கி இருக்கின்றோம். அல்லாஹ் ஒரு ஒப்புதல் தருகின்றான், ஒரு வாக்குறுதி, ஒரு வாக்கு மூலத்தை அல்லாஹ் தருகின்றான். நீங்கள் தான் சிறந்த சமூகம், உங்களை நான் அப்படி ஆக்கி இருக்கின்றேன்.
லி தகூனு ஷுஹதா அலன் நாஸ். ஏன் உங்களை நான் சிறந்த சமூகமாக நான் ஆக்கினேன்? நீங்கள் மக்களுக்கு சாட்சிகளாக இருக்கணும். இந்த மார்க்கத்தை அடுத்து வரக்கூடிய மக்களுக்கு எடுத்து சொல்லி நீங்கள் ஷஹீதுகளாக சுஹதாக்களாக இருக்க வேண்டும். வயக்கூன ரசூலு அலைக்கும் ஷஹீதா. இந்த தூதர் உங்களுக்கு ஷஹீதாக சாட்சியாக இருப்பார். அதாவது இந்த தூதர் மார்க்கத்தை உங்களுக்கு எடுத்துரைத்து விட்டார். எனவே அவர் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு சாட்சி சொல்வார், யா அல்லாஹ், என் தோழர்களுக்கு நான் மார்க்கத்தை எடுத்துரைத்து விட்டேன் என்று. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடமிருந்து இந்த மார்க்கத்தை பெற்ற சஹாபாக்கள் ஷஹீதுகள், அவர்கள் சுஹதாக்கள், அவர்கள் சாட்சிகள். அவர்கள் யாருக்கு சாட்சிகள்? மற்ற எல்லா மக்களுக்கும் அவர்கள் தான் மார்க்கத்தை எடுத்துரைத்து நாளைக்கு அவர்கள் சாட்சிகளாக இருப்பார்கள். எனவே அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்கு தன்னுடைய தூதரை ஒரு சாட்சியாக ஆக்கினான். அந்த தூதரிடமிருந்து இந்த மார்க்கத்தை கற்று உலக மக்களுக்கெல்லாம் கொண்டு செல்வதற்கு தூதருடைய தோழர்களை, சஹாபாக்களை அல்லாஹ் சாட்சிகளாக ஆக்கினான். இந்த மார்க்கத்தின் காவலர்கள் சஹாபாக்கள். எனவே அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த சமூகமாக ஆக்கினான். அல்லாஹுவால் சீர்படுத்தப்பட்டவர்கள், அல்லாஹ்வின் தூதரால் பண்படுத்தப்பட்டவர்கள் தான் சஹாபாக்கள். இவர்கள் தான் தலை சிறந்த சமூகம். ஏன் அல்லாஹ் அவர்களை தலை சிறந்த சமூகம் என்று சொல்கின்றான்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களுக்கு தான் முதலிடத்தை கொடுக்கின்றார்கள். என்ன காரணம்? அவர்களுடைய வாழ்வு அல்லாஹ் ரசூலுடைய போதனைகளை பற்றி பிடிப்பதில் அவர்களை மிஞ்ச யாரும் முடியாது. அந்த சிறப்பை அவர்கள் தட்டி சென்று விட்டார்கள். சஹாபாக்களுடைய ஈமானை விட ஒரு சிறந்த ஈமான் பின் வந்தவர்களுக்கு வருமா என்றால் அப்படி ஒரு சமூகத்துக்கு வர முடியாது. ஏனென்றால் அதற்கு என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை தேர்வு செய்து அந்த சிறப்பை அவர்கள் பெற்று விட்டார்கள். சிறந்த சமூகம், நடுநிலையான சமூகம், அல்லாஹ் ரசூலுடைய போதனைகளை பற்றி பிடிப்பார்கள். அவர்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது? முஸ்லிமாக மாறுவதற்கு முன்னால் சஹாபாக்களுடைய வாழ்வு எப்படி இருந்தது?
போதையில் மூழ்கி இருந்தார்கள், விபச்சாரத்தில் திளைத்திருந்தார்கள், கொலை கொள்ளை வெறுப்புணர்வுடனே வாழ்வார்கள். எல்லா தீய பழக்கங்களும் நிறைவாக இருந்தது. சொல்ல போனால் அரபு குல மக்களைப் போல மிக மோசமான மக்கள் யாருமே இல்லை என்று சொல்லும் நிலையில் தான் அந்த மக்கள் இருந்தார்கள். இன்னைக்கு கூட எத்தனை முஸ்லிம் அல்லாத மக்கள் உலகத்துல பல தரப்புல இருக்கிறாங்க. அவங்க islam த்துல இல்லாட்டினா கூட சில நற்பண்புகள் அவங்ககிட்ட இயல்பாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அரபு மக்கள் இயல்பா எப்படி இருந்தாங்கன்னா, சில நற்பண்பாளர்களும் இருந்தாங்க அந்த சமூகத்துல. ஆனா அந்த அறியாமை கால மக்கள் பெரும்பாலும் எப்படி இருந்தார்கள் என்றால் எல்லா அனாச்சாரங்களும் நிறைவாக இருந்தது. சிலை வழிபாடு, இணை வைப்பு, கொலை கொள்ளை, வெறுப்புணர்வு, பகைமை, விபச்சாரம், ஒழுக்கக்கேடு, மது, சூது எல்லாமே வியாபித்திருந்தது. அப்படி இருந்த சமூகத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சிறந்த சமூகமாக ஆக்கினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படியே தலைகீழாக, எப்படி தலைகீழாக அனாச்சாரத்திலும் பாவத்திலும் அல்லாஹ்வுக்கு புறம்பான காரியங்களிலும் உச்சத்தில் இருந்த சமூகத்தை ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் இறையச்சத்திலும் பண்பாட்டிலும் நற்குணத்திலும் வணக்க வழிபாடிலும் தியாகத்திலும் எல்லா நற்காரியத்திலும் மிக உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகமாக அப்படியே இந்த மார்க்கம் அவர்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டது. அதனாலதான் அவங்க சிறந்த சமூகம். ஏன்னா அல்லாஹ்விடத்துல சிறந்தவர்கள் யார்? நம்ம கடந்த காலத்துல நிறைய பாவங்களை செஞ்சிருக்கோம். இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையால அல்லாஹ் திருந்தக்கூடிய ஒரு பாக்கியத்தை நமக்கு கொடுக்கறான்னு வைங்களேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய மகத்தான ஒரு கிருபை என்ன தெரியுமா? நம்ம செஞ்ச அந்த பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மைகளாக மாத்திடுவான். ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹு சய்யிஆத்திஹிம் ஹஸனாத். அவர்கள் கடந்த காலங்களில் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுவான். அப்படி பண்பட்டார்கள். இப்ப இந்த பண்படுதல் தான் நம்மளை சிறப்புக்குரியவங்களா ஆக்கும். இன்றைக்கு islam நம்மிடத்துல இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் நம்ம படித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய போதனைகளை செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த மார்க்கத்தில் நமக்கு எவ்வளவு பிடிப்பு இருக்கிறது, இந்த மார்க்கம் நம்ம எவ்வளவு மாத்தி இருக்கு, quran உடைய ஆயத்துகள் நம்மிடத்துல என்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, எத்தனை ஹதீஸ்களை கேள்விப்படுகின்றோம், அந்த ஹதீஸ்களில் எத்தனையை நாம் நடைமுறைப்படுத்துகிறோம், நாம் செயல்படுத்துகின்றோம். நிறைய உபதேசங்கள் காதிலே விழுகிறது. ஆனால் நாம் வாழ்க்கையில் எடுப்பது எத்தனை, நம்மிடத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் என்ன?
இதை தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சஹாபாக்கள் அப்படி பண்பட்டார்கள். அதனாலதான் அல்லாஹ் அவர்களை புகழ்கிறான். விபச்சாரத்தில் மூழ்கி கிடந்தார்கள். என்றைக்கு இந்த ஈமான் என்ற ஜோதி அவருடைய உள்ளத்திலே அல்லாஹ் ஏற்றினானோ, அந்த வெளிச்சம் வந்ததோ, அன்றிலிருந்து அவர்கள் மிகச்சிறந்த மனிதர்களாக மாறினார்கள். ஹதீசுகளிலே பார்க்கின்றோம். மர்சத் இப்னு அபி மர்சத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபி. மக்காவுல கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருக்கின்ற முஸ்லிம்களை விடுவித்து காப்பாற்றி கொண்டு போகக்கூடிய ஒரு சேவையை செய்கின்றார். ஆனா அவர் அறியாமை காலத்துல ஒரு பெண்ணுடன் தகாத உறவை கொண்டிருந்தார். இப்போது இவர் இந்த சேவையை செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பழைய பழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண் இவரை கண்டு, மர்சதே, ரொம்ப நாள் நான் உன்னை ஆளை காணாமே, வா நம்ம பழையபடி சேர்ந்து இருப்போம் என்று விபச்சாரத்துக்கு அழைக்கிறாள். அப்ப மர்சது ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை பார்த்து சொன்னார்கள், அனாகே, நாம் முன்னால் தவறு செய்தேன், நான் அறியாமை காலத்தில் இருந்தேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை கொடுத்து விட்டான். இப்போது விபச்சாரம் செய்வதை அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கின்றான். எனவே நான் விபச்சாரத்துக்கு வரமாட்டேன் என்று சொன்னார்கள். ஏன் அந்த பெண்ணை இவர்களுக்கு பிடிக்கவில்லையா? அந்த பெண்ணை பிடித்திருக்கிறது. ஆனால் அந்த பெண் தனக்கு மனைவி இல்லை என்ற ஒரே காரணத்துக்காக நான் வரமாட்டேன் என்று மறுக்கின்றார். அந்த பெண்ணுக்கு கோபம் ஏற்பட்டு, மக்காவாசிகளே உங்களுடைய கைதிகளை எல்லாம் இந்த மனிதர் கடத்தி செல்கின்றார்னு சத்தம் போட்டு மாட்டி கொடுத்துட்டார். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய், அல்லாஹ்வின் தூதரவர்களே, அனாக் என்ற ஒரு பெண்ணோட எனக்கு பழக்கம் இருந்துச்சு, ஆனா அல்லாஹ் எனக்கு இஸ்லாத்தை கொடுத்துட்டான், பழையபடி அந்த பெண் அழைத்தால் இப்படிலாம் நான் சொன்னேன், அந்த பெண்ணை நான் கல்யாணம் முடிச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்பதான் சொல்றான், அந்த பெண்ணு முஸ்லிம் இல்லையே, நீங்க முஸ்லிம், ஆனா அவங்க முஸ்லிம் இல்லையே. அப்ப அவங்க விபச்சாரத்தை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க விபச்சாரத்தை விட்டு வந்துட்டீங்க, நீங்க உங்களை போன்ற ஒரு தூய்மையான துணையை தான் உங்களுக்கு தேர்வு செய்யணும், அவர்களை நீங்க தேர்வு செய்யக்கூடாது. ஹுர்ரிம தாலிக அலல் மூமினீன், இது மூமின்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்குன்னு அல்லாஹ் ஆயத்தை இறக்கி அவர்களுக்கு அறிவித்தார். இதனாலதான் அவர்கள் உயர்ந்தார்கள். இது போன்று அந்த கோபம், வெறுப்பு, அரபுகள் என்றாலே வெறுப்பு அவங்க உச்சகட்டத்துல இருக்கும். ஆனா அவங்க எப்படி பண்பட்டாங்க? கொலை செய்து கொண்டிருந்தவர்கள், ஒருவரை ஒருவர் வெறுத்து கொண்டிருந்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக குரோதத்தை மனதிலே ஊட்டி ஊட்டி பிள்ளைகளுக்கு சொல்லி சொல்லி பகைமையை வளர்த்து கொண்டிருந்தவர்கள் எப்படிப்பட்ட மக்களாக இந்த islam அவர்களை மாற்றியது. quran ஆயத்து மாற்றியது. அதே quran தான் நமக்கு இருக்கு, ஆனா நம்மகிட்ட அந்த மாற்றம் வரலையே.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு என்ன ஹதீஸ்களை சொன்னாங்களோ அதே ஹதீஸ்களை தான் இன்றைக்கு நாமும் செவிமடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்றைக்கு அவர்கள்ட்ட ஏற்பட்ட மாற்றம் நம்மகிட்ட வரலையே. அவர்கள்ட்ட எப்படிப்பட்ட மாற்றம் வந்தது? நிறைய தகவல்கள் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலே பரவி கிடக்கின்றது. பத்ர் போர்க்களத்தில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்கள் சார்பில் நிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவர்களுடைய மகன் அப்துல் ரஹ்மான் இப்னு அபிபக்கர் அவர் முஷ்ரிக்கின்களுடைய அணியில இருந்தார். பின்னாடி அவர் இஸ்லாத்துக்கு வந்துட்டார். இப்ப இஸ்லாத்துக்கு வந்த பிறகு தந்தையும் மகனும் பேசிக்கிறாங்க. அப்ப மகன் அப்துல் ரஹ்மான் தந்தை அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து சொல்றாரு, பத்ர் போர்க்களத்துல தந்தையே நான் உங்களை பார்த்தேன், நான் நினைச்சிருந்தா உங்களை வெட்டி இருக்க முடியும், ஆனா என்னுடைய தந்தை என்பதற்காக நான் உங்களை வெட்டாம அன்னைக்கு விட்டுட்டேன் அப்படின்னு இஸ்லாத்துக்கு வந்ததுக்கு பிறகு அந்த போர்க்களத்துல தான் என்ன மனநிலையில இருந்தாரு அப்படிங்கிறத அவர் சொல்றார். அப்ப அபுபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு மகன்கிட்ட சொன்னாங்க, மகனே, இன்னைக்கு நீ முஸ்லீம் ஆயிட்ட அல்லாஹ்வுடைய கிருபையால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அன்றைக்கு அந்த போர்க்களத்துல நான் உன்னை பார்த்திருந்தால், என்னை பார்த்து நீ மன்னிச்சு விட்டுட்ட, தந்தையை நம்ம ஒண்ணும் தொடக்கூடாதுன்னு விட்டுட்ட, ஆனால் நான் உன்னை பார்த்திருந்தால் அன்றைக்கே உன்னை நான் கொன்றிருப்பேன். ஏனென்றால் நீ முஷ்ரிக்கீன்களுடைய அணியில வந்திருக்கிறிய, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு எதிராக வந்திருப்பிய, அப்ப அன்றைக்கு நான் உன்னை விட்டு இருக்க மாட்டேன், உன்னை கொலை செய்திருப்பேன் என்று சொன்னார்கள். இப்ப இதுல இருந்து இதுதான் அவர்களுடைய உணர்வாக இருந்துச்சு. தான் பெற்றெடுத்த மகனை விட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தோழர்கள், ஈமான் கொண்ட தன்னுடைய தோழர்களை அவர்கள் அதிகமாக நேசித்தார்கள். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு அன்பு, ஒரு பிரியம், சகோதரத்துவம். அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த சகோதரத்துவத்தை இந்த உலகத்திலே யாருமே கடைபிடிக்க முடியாத அளவில் அந்த சமூகம் கடைபிடித்தது. இன்னொரு நிகழ்வு, ஒரு உஹது போர்க்களத்தில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய தந்தை அவங்களும் ரெண்டு பேரும் முஸ்லிமுடைய சார்பில் தான் போர் செய்யறாங்க. ரெண்டு பேரும் முஸ்லிம்கள், முஸ்லிம்களுடைய அணியில தான் இருக்கிறாங்க. ஆனா முஸ்லிம்கள் தவறுதலாக ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய தந்தைய அவங்க முஷ்ரிக்குன்னு நினைச்சு, முஷ்ரிக்குன்னு தப்பா நினைச்சு ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய தந்தையை கொலை பண்ணிடுறாங்க. எதிரி நினைச்சு வெட்டிடுறாங்க. வெட்டும் போதே என்ன செய்யறாரு? அலறாரு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, என் தந்தை என் தந்தை அப்படின்னு சொல்றாரு. ஆனா தெரியாம முஸ்லிம்கள் வெட்டிடுறாங்க, அவர் இறந்து போயிடுறாரு. இது மாதிரியான சூழல்களில் பொதுவாக ஒரு மனுஷனுக்கு என்ன உணர்வு ஏற்படும்? என் தந்தையை கொலை பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி ஆத்திரமும் கோபம் தானே வரும். ஆனா அவங்க முஸ்லிம்களுடைய நிலையை அவர் பார்க்கிறார்.
அவர்கள் வேணும்னே இதை கொலை செய்யல, இவர்கள் நம்முடைய சகோதரர்கள். அதை உணர்ந்து சஹாபாக்கள் கொலை செய்தவர்கள் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக. முஸ்லிம்கள் மீது அவருக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் அவருடைய தந்தைக்கு அந்த இழப்பீட்டு தொகை, ஒரு மனிதனை தவறுதலாக கொலை செஞ்சா அவருக்குன்னு ஒரு இழப்பீட்டு தொகையை கொடுக்கணும் மார்க்கம் சொல்லுது இல்லையா, அதை கொடுக்குமாறு கட்டளையிட்டாங்க. அதையும் வாங்கி முஸ்லிம்களுக்கே ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செலவிட்டார்கள் என்பதெல்லாம் நம்ம வரலாறுகள்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு பண்பு, ஒரு நேசம், முஸ்லிம்கள் மீது அன்பு, இதெல்லாம் யாரால் வந்தது, எப்படி வந்தது? இதுக்கு முன்னாடி அவங்க அப்படி இருக்கலையே, எப்படி இப்படி மாறினாங்கன்னா, இந்த மார்க்கம், இந்த quran, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய பயிற்சி தான் இப்படிப்பட்ட மாற்றத்தை அவர்களிடத்தில் ஏற்படுத்தியது. islam, அதே islam இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கிறது. என்ன மாற்றம் நம்மிடத்தில் ஏற்பட்டிருக்கிறது? அல்லாஹ் islam த்தை பத்தி சொல்லி காட்டுறான். islam எவ்வளவு அற்புதமான மார்க்கம். அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தொய்யிபத்தன் கஷஜரத்தின் தொய்யிபா. அல்லாஹ் இந்த நல்ல கலிமாவிற்கு, லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கொள்கைக்கு நல்ல ஒரு மரத்தை உதாரணமாக காட்டுகின்றான். நல்ல மரத்தை போன்றது இந்த கொள்கை. அஸ்லுஹா சாபித்துன் வ ஃபரஉஹா ஃபிஸ்ஸமா. அந்த மரத்துடைய ஆணிவேர் பூமியில் ஆழ பதிந்திருக்கிறது. அந்த மரத்துடைய கிளைகள் வானத்திலே ஓங்கி உயர்ந்து வளர்ந்து நிற்கின்றது. அப்படிப்பட்ட மரம், வளர்ந்த மரம், அதனுடைய வேர்கள் பூமியுடன் ஆழமாக பிடித்திருக்கிறது. இப்படிப்பட்ட மரம் என்ன செய்யும்? துஅதி உக்லஹா குல்ல ஹீனிம் பிஇத்னி ரப்பிஹா. அல்லாஹ்வுடைய அனுமதியுடன் எல்லா காலத்திலையும் அந்த மரம் கனிகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இப்ப islam என்பது ஒரு மரம், ஈமான் என்பது ஒரு மரம். அந்த ஈமான் எந்த அளவுக்கு ஆழமாக செல்கிறது, ஒரு மரத்துடைய வேர் இந்த பூமியில் ஆழமாக செல்ல செல்ல அதனுடைய பயன், அது கொடுக்கக்கூடிய கனிகள் சிறப்பாக இருக்கும், அதனுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இந்த ஈமானின் மீது நமக்கு எவ்வளவு பிடிப்பு ஏற்படுகிறதோ, இந்த மார்க்கத்தின் மீது நமக்கு எவ்வளவு ஆர்வமும் ஆசையும், இந்த மார்க்கத்தை நம்ம உட்கிரகிக்கிறோமோ, அதை எடுக்கிறோமோ, அந்த அளவுக்கு அது நம்மிடத்திலே மாற்றங்களை ஏற்படுத்தும். தொழுகையாக, நோன்பாக, தானம் தர்மமாக, தியாகமாக, நல்ல வார்த்தைகளாக, நற்குணங்களாக, நல்ல செயல்களாக, இதுதான் கனிகள். ஈமான் என்ற மரத்திலே விளையக்கூடிய கனிகள் இந்த நல்லறங்கள்.
இந்த மாற்றம் அந்த சமூகத்திடத்திலே மிகச்சிறப்பாக ஏற்பட்டது. தான் மௌத்தா போகும்போது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சில தினங்களுக்கு முன்னால் தன்னுடைய அறையினுடைய திரையை விலக்கி எட்டி பார்த்தார்கள். சஹாபாக்கள் பள்ளிவாசல் நிரம்பக்கூடிய அளவுக்கு தொழுகைக்கு தயாராக இருந்தார்கள். இந்த காட்சியை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சிரித்தார்கள், மகிழ்ந்தார்கள். நாம் உருவாக்கிய சமூகம் இன்றைக்கு நாம் அவர்களை விட்டு பிரிய போகின்றோம். ஆனால் அல்லாஹ்வை வணங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை மகிழ்வித்தவர்கள் சஹாபாக்கள். அப்படிப்பட்ட ஒரு மாற்றம் நம்மிடத்துல வர வேண்டும். இன்றைய காலகட்டம்லாம் நமக்கு தெரியும் எவ்வளவு மோசமா இருக்குன்னு சொல்லி. முற்காலத்துல எல்லாம் அந்த காலமே பாவங்களை செய்ய விடாம நம்மளை தடுக்கும். பாவங்களை செய்வதற்குரிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஒரு மனுஷன் வெட்கப்படுவான், கூச்சப்படுவான். ஆனா இன்றைக்கு அனாச்சாரங்களும் பாவங்களும் சட்டமாக்கப்பட்டு உரிமைகளாக கொடுக்கப்பட்டு அதை பகிரங்கமாக செய்வதற்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்துல வாழக்கூடிய நாம் தலை சிறந்த சமூகமாக இருக்க வேண்டும் என்றால் சஹாபாக்களை போல நாமும் quran ஐயும் ஹதீஸையும் இந்த மார்க்கத்தையும் பற்றி பிடிக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.